அதை நான் ஆக்சுவலாக நான் எனக்குன்னு சொல்லாம அவரை நான் போட்டேன். பாய், உங்க பையன் இப்படி ஒரு தப்பு பண்ணா உங்க பாக்கெட்ல இருந்து நீங்க காசு கொடுப்பீங்களா? இங்க உங்க பையனையே அந்த கடையில விட்டுக்கிட்டு 25 வருஷம் வேணா வேலை செய்யட்டும், இந்த 25,000 ரூபாய் என்னைக்கு முடியுதோ என்னைக்கு ஈடாகுதோ அன்னைக்கு நீங்க என் பையனை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு உங்க பையனை விட்டுட்டு வருவீங்களான்னு கேட்டேன். அது எப்படி விட முடியுங்க, என் பையன் இல்லை. அப்ப நான் சொன்னேன், உங்க பையனுக்கு மேல உங்களுக்கு இவ்வளவு பாசம் இருக்கும்னா அகிலாண்டங்களை படைத்த அந்த அகிலாண்டேஸ்வரனுக்கு, எல்லாம் வல்ல இறைவனுக்கு தனக்கு பிள்ளைகளுக்கு மேல பாசம் இருக்கிறது நீங்க எப்படிங்க பொறாமப்பட முடியும்னு கேட்டேன். ஆக்சுவலா அவர் மனித வடிவத்தில் வந்து அவர்தான் voluntarily he gave, he took up the punishment. மக்களுடைய பனிஷ்மெண்ட்டை வாலண்டர்லி ஏத்தார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கம்பல் பண்ணி இயேசு வரவில்லை, அவர் சந்தோஷமாக வந்தார். ஆனால் கடைசி சமயத்தில் அவர் இந்த துன்ப பாத்திரம் என்னை விட்டு அகலட்டும்னு சொல்லும் போது அந்த டைம்ல தான் நான் புரிஞ்சுக்கிறேன், அவரால் தூக்க முடியாத ஒரு சுமையை தூக்குறதுக்காக பிதாவாகிய தேவன் தோளுக்கு மேல வச்சிருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனாலும் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் தோளிலிருந்து அந்த சுமையை எடுக்கலன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் அந்த சிலுவையை சுமக்கிறார், மரணம் வரைக்கும் கீழ்ப்படுகிறார். எதற்காக? நான் நம்ம மேல வச்ச பாசத்தினால. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இவன் தேவனுடைய குமாரனானால் இறங்கி வரட்டும் சொன்னோன்னே இவரால் இறங்கி வந்திருக்க முடியாதா என்ன? ஏங்க, அவரை பிடிக்க வந்தவங்க எல்லாம் பின்னிட்டு கீழே விழுந்தார்களானால் அவர்களை கீழே விழ வைக்க முடியுமானால் வானத்திலிருந்து அக்கினி இறக்கி எலியாவால் கொல்ல முடியும்னா இயேசுவால கொல்ல முடியாதா? இயேசுவே சொல்றாரே, அது எதுக்கு அக்கினி? வானத்திலிருந்து தேவ தூதர்களை இறக்கி விட்டா சதக் சதக் சதக்குன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்களே, அந்த பவர் எனக்கு இருக்கு. ஆனா இதை பண்ண நான் வரலையே. இயேசு கொலகார கடவுள் கிடையாது. அவர் உயிரை வாங்க வரல, ஆனா உயிரை நமக்காக கொடுக்க வந்தார், ஒரு பர்பஸோட வந்தார். ஹல்லேலூயா. அண்ட் then இப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து இந்த உலக மண்ணுக்கு ஏன் வந்தார் அப்படின்னா ஒரு பர்பஸ் பிரதர். அவர் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தில் நம்மை உட்கார பண்ணுவதற்காக இயேசு மனித வடிவத்திலே வந்தார். இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, மனுஷகுமாரர்கள் தேவகுமாரர்களாக மாற வேண்டும் என்று தேவகுமாரன் மனுஷகுமாரனாக மாறினார். அல்லேலூயா. சிஸ்டர்ஸ், இங்க பாருங்க, குழந்தைகள்கிட்ட விளையாடாதங்க. குழந்தைகள்கிட்ட விளையாட வேண்டிய நேரம் இல்லை, ப்ளீஸ். விளையாடுபவர்கள் விளையாடட்டும், விளையாடாமல் இருக்கிறவர்கள் விளையாடுகளோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளாதீர்கள். இங்கே தயவு செய்து இங்கே நாங்கள் சொல்றதை கவனமாக கவனிங்க. கேள்வி கேட்டால் பதில் சொல்லுகிறவர்கள் பாக்கியவான்கள். அன்னைக்கு ஒரு அம்மாட்டமா நான் இப்போ என்ன சொன்னேன்னு கேட்டேன். அது இந்த பாஸ்டர் இந்த இதுதான் பதில். நான் லிசன் டு மீ பிரதர், நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால நாளைக்கெல்லாம் RSS காரங்களும் அல்கொய்தா காரங்களை எல்லாம் பைபிளையும் குரானையும் ராமாயணத்தை எல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி போட்டுக்கிட்டு, சார் இது ஏன் சார் இப்படி இருக்குது, அது ஏன் சார் இப்படி இருக்குன்னு நம்மகிட்ட கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். <laughs> அப்பத்தான் நாம யோசிப்போம், ஆஹா அன்னைக்கு அந்த மனுஷன் பேசும்போது தூங்கிட்டோமே. நல்ல நல்ல கவனமா கவனிங்க பிரதர். உங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆக்சுவலி நீங்க ஏதோ தண்டனை மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கீங்க. It's not a punishment brother. இது ஒரு கிஃப்ட் கடவுளுக்கு. இது ஒரு மறக்க முடியாத நாள். இது ஒரு மறக்க முடியாத நாள். அல்லேலூயா, ஆமென். Now, எதற்காக இயேசு இந்த மண்ணிலே வர வேண்டும் அப்படின்னா அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்குன்னா மனுஷனை கடவுள் மாதிரி மாத்துறதுக்காக வந்தார். அல்லேலூயா. இப்ப அந்த எபேசியர் 2:7 திரும்ப வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி
இயேசுவோடு கூட, இயேசுவுக்குள் இயேசுவோடு கூட எழுப்பி
உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
பிதாவாகிய தேவனுக்கு வலது பார்சத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவுக்கு பக்கத்துல நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து மனித வடிவத்தில் இந்த மண்ணுக்கு வந்தார். ஹல்லேலூயா. ஒரு ஆள் என்கிட்ட சொன்னாரு, சார் உங்க இயேசுநாதர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அவர் நல்ல கடவுள் சார், ஆனா ஒரு விஷயம், உங்க ஆளை கடைசியா போட்டு தள்ளிட்டாங்களே சார் அப்படின்றான். அவனை பொறுத்தவரையில சாவுன்னு சொன்னா ஒரு டிஃபீட் மாதிரி, ஏதோ ஒரு தோல்வி மாதிரி அவன் நினைக்கிறான். அப்கோர்ஸ் இல்லையா, பின்லாடன் செத்து போனாருனாக்கா எல்லாரும் தான் சந்தோஷப்பட்டாங்க. மொத்த உலகம் அமெரிக்காவே பயங்கரமா பட்டாசு வெடிச்சு கொண்டாட்டமா, எல்லாருக்கும் சந்தோஷம் தான் ஒரு தீவிரவாதி செத்து போனாருன்னா. ஆனா இயேசு செத்து போனதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னா ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. ஹல்லேலூயா. அது என்ன வெற்றி? அது அது ரொம்ப விசுவாசிகளுக்கே தெரியாது. அந்த பையன் என்கிட்ட சொல்றேன், சார் இயேசுநாதர் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 பேரையாவது போட்டு தள்ளியிருக்காம சார் அவரு. அப்புறம் நான் சொன்னேன், அட பாவி, அவர் வந்தது போட்டு தள்ளுறதுக்குன்னாக்க நீ உயிரோடு இருக்க மாட்டியே. நம்ம செஞ்ச பாவத்துக்கு தக்க தண்டனையை கொடுக்கறதுக்காக பரமாத்மா பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அந்த வார்த்தைக்கு அர்த்தம், பரித்ராணாய சாதூனாம் சாதுக்களை பரிபாலனம் பண்ணுவதற்காகவும், விநாசாய ச துஷ்கிருதாம் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும், தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, யுகா யுகமாக தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இறைவன் அவதரிப்பார். நான் கேட்கிறேன், பாவம் செஞ்சவங்களை எல்லாம் தண்டிக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் இந்த மண்ணுக்கு வந்திருப்பாரா இருந்தால், நான் கேட்கிறேன், நம்ம எல்லாம் உயிரோடு இருக்க முடியுமா பிரதர்? பாட்டி நீங்க உயிரோடு இருக்க முடியுமா? தாத்தா நீங்க உயிரோடு இருக்க முடியுமா? நம்ம வீட்டுல பாட்டி சோத்திர ஆண்டவரை ஹேசப்பா லே லூயான்னு வைப்ரேஷன்ல பிரேயர் பண்ணுவாங்களே, அந்த பாட்டி நல்லவங்க மாதிரி இருக்கிறாங்க. ஆனா 17 வயசுல அந்த பாட்டி பக்கத்து வீட்டு தாத்தாவை பார்த்து டொங்க டொங்கன்னு கண்ணடிச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா பிரதர்? அதை எல்லாத்தையும் கடவுள் ரெக்கார்ட்ல வச்சிருப்பாருனாக்கா பாட்டி இன்னைக்கு என்னைக்கோ பாட்டி கொலாப்ஸ் ஆயிருப்பாங்க பிரதர், ஆனா இன்னைக்கு சோதர ஆண்டவரே சோதரே சோதரே சோதர ஃப்ரண்ட் ரோல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஜம்பிங் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்காங்களே, இதுக்கு பின்னாடி கர்த்தருடைய கிருபை இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அந்த அகிலாண்டேஸ்வரனுடைய கிருபை. அல்லேலூயா. படைத்த பரமேஸ்வரன் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய கருணை, காருண்யம். He is a God of mercy. அவர் என்ன ஒரு மெர்சி நம்மகிட்ட காட்டினார்னா, கீழே கிடக்கக்கூடிய கந்தையான ஒரு ஆளை, அது நம்ம அன்னைக்கு ஒரு அம்மா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு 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 பொண்ணு பெற்ற தகப்பனை பார்த்து, ஏ லூசு எங்க வா அப்படிங்குது. ஏன்னா இந்த அம்மா ரொம்ப டைட்டு பாருங்க, லூசு எங்க வான்னு. மா பெத்த தகப்பனை பார்த்து லூசுன்றியா, நீ என்ன பெரிய டைட்டா, உனக்கு அறிவு இல்லை, பெத்த தகப்பமா அது, பெத்த தகப்பனை பார்த்து சொல்றியா? அப்ப அந்த ஐயா சொல்றாரு, ஐயா இது சின்ன வயசுலயே அப்படிதான் ஐயா, விட்டுருங்க ஐயா அப்படின்றாரு. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அது ஏன் லூசுன்னு சொல்லுதுன்னு. பெற்ற தாய் தகப்பனை மதிக்க தெரியலன்னா நீ மேல போய் தாய் அங்க ஒரு தகப்பன் இருக்கார், அவரை நீங்க பார்க்கவே முடியாது. கண்ணுக்கு தெரிஞ்ச மாமியார்கிட்ட அன்பு செய்ய தெரியாத நீ என்ன ஒரு மாதிரி பாக்குறிய? மாமியை பார்த்து மாமின்னு பாசமா கூப்பிட தெரியலன்னா அந்த மேல உள்ள சாமியை பார்த்து நீ எப்படி ஐயான்னு கூப்பிட முடியும்? மாமியா அது பொம்பளே அது அப்படின்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கலாம். வேற வழி இல்லம்மா, கொஞ்ச காலம் இயேசுவுக்காக, கொஞ்ச காலம், கொஞ்ச கால உபத்திரவத்துல பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும். அப்படின்னா என் மாமியார் இன்னும் கொஞ்ச காலம் தான் இருப்பாங்களா? நாமளே கொஞ்ச காலம் தான் இருக்க போறோம் இந்த உலகத்துல. ஹல்லேலூயா. கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும், இயேசுவை நான் பார்க்கும் போது. ஹல்லேலூயா. ஒரு பொண்ணு, ஒரு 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 நல்ல ஒரு படிச்ச ஒரு பொண்ணு கூட இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை பார்த்து புறம்போக்குன்னு சொல்லுது. ஏன்னா இந்த அம்மா பட்டா வச்சிருக்காங்கல்ல, அதனால. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சாக்கடையா எல்லாரும் சாக்கடை, எல்லாரும் புறம்போக்கு, எல்லாரும் லூசு, எல்லாரும் பைத்தியம், ஒண்ணுமே இல்லாத எல்லாம் வேஸ்ட் கந்தையா குப்பையா கிடந்த நம்ம தூக்கி எடுத்து கோபுரத்திலே உட்கார வைத்து அழகு பார்க்கிறாரே. இது சாதாரண கிருபை கிடையாது. ஒரு முஸ்லீமு என்கிட்ட, ஏன்னா இஸ்லாமியர்களோட போராடிட்டு கிடக்கிறேன். முஸ்லீம்ஸ் வந்து என்கிட்ட போய் பேசிட்டு இருக்கும்போது, பயங்கரமா பேசிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒரு கேள்வி கேட்டேன், இஸ்லாமால என்ன பிரயோஜனம்னு கேட்டேன். அந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் இன்னும் யாரும் பதில் சொல்லவே இல்லை.
கிறிஸ்டியானிட்டியால எனக்கு என்ன பிரயோஜனம்னு கேளுங்க, நான் மடமடன்னு சொல்றேன். பட் இஸ்லாமால என்ன பிரயோஜனம்னு கேட்டேன். நான் ஒரு தீவிரவாதியா இருந்தேன், இயேசுவை ஏற்றுக்கிட்ட உடனே நான் தீவிரவாத உணர்வு போயிடுச்சுன்னு என்னால் சொல்ல முடியும். பட் நான் ஒரு தீவிரவாதியா இருந்தேன், முஸ்லீமா மாறின உடனே தீவிரவாத சிந்தை என்னை விட்டு மாறிவிட்டதுன்னு ஒரு முஸ்லீம் சொல்லுவானான்னு கேட்டேன். And they are answerless. Now listen to me. எதுக்காக வேண்டி இயேசு வந்தார்னா, நம்மை தூக்கி எடுத்து அவர் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த பரம சிங்காசனத்துக்கு பக்கத்து சிங்காசனத்திலே நம்மை உட்கார வைப்பதற்காகத்தான் இயேசு மனித வடிவத்திலே வந்தார். அல்லேலூயா. சரி, எதற்காக வேண்டி என்னை அங்கே உட்கார வைக்க வேண்டும்? பிரதர், என் பையனை நான் ரொம்ப நேசிக்கிறேன் பிரதர். That's why நான் உட்கார்ற இடத்துல என் பையனை உட்கார வச்சிருக்கிறேன். எனக்கு காஃபி கொடுக்கும்போது என் பையனுக்கும் காஃபி கொடுத்தாங்க. கடவுள் நம்ம அப்படிதான் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாமெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இப்போ எதற்காக அங்க வைக்கிறாங்கிறதா கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தினுடைய முதல் 2 வசனம் குயிக்கா வாசிங்க.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால்,
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட ஆவிக்குரிய ரீதியாக நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால்,
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும்
கிறிஸ்து அந்த சர்வசக்தி உள்ள தேவனுடைய வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறாரே,
இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள்,
அந்த உன்னதத்தின் மேலான காரியங்களை குறித்து நீங்கள் யோசியுங்கள்.
பூமியில் உள்ளவைகள் அல்ல,
பூமிக்குரிய காரியங்களை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள்.
மேலானவைகளை நாடுங்கள்.
அல்லேலூயா. மேலானது எது பிரதர்? பிரதர், நம்ம எல்லாம் காணிக்கை ஏன் போடுறோம் சொல்லுங்க? உங்க பேருக்கு என்ன பிரதர்? சாலமன். சாலமன் சொன்னால எனக்கு ஒரு பேர் ஞாபகத்துக்கு வருது, சாலமன், சிம்சோன். ஒரு பையன் சொல்றான் எனக்கு, அண்ணா நான் பேர் மாத்திட்டேனே. என்ன பேருப்பான்? சிம்சோன். பழைய பேர் என்னன்னு கேட்டேன். அன்பு. அன்பு பிடிக்கலையா, அது இந்து பேரா. சிம்சோன் வந்து கிறிஸ்டின் பேரா. நான் கேட்குறேன், டேவிட்டு, சாம்சன், சாலமோன், சாமுவேல் இவங்க எல்லாம் கிறிஸ்டின்ஸா? Do you think they are Christians? No. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கிறிஸ்துவின் சிந்தை இல்லாதவங்க பிரதர். கிறிஸ்டியன்ஸ் இயேசு கிறிஸ்துவனுடைய பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்று கிறிஸ்து எதற்காக வந்தார் என்ற ஒரு ஆதங்கம் நமக்குள்ள இருக்கு பாருங்க. நாம தான் கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்த அவருடைய சொந்த பிள்ளைகள், முதற்பலன் நாம். ஹல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச அன்பு அப்படின்னு பெயர் வச்சா உலகமும் மதிக்கும், கர்த்தரும் மதிப்பார். ஹல்லேலூயா. Now listen, நம்ம எல்லாம் சாலமன், நீங்க 10 ரூபா காணிக்க போட்ட நீங்க 100 ரூபா காணிக்க போட ஆரம்பிச்சிருக்கீங்க. எதுக்காக 100 ரூபா காணிக்க போடுறீங்க? தேவன் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு. அப்ப ஆசீர்வதிக்கலைன்னா நீங்க அதிகமா போட மாட்டீங்க, அப்படிதானே?
கொடுப்பீங்க, கரெக்ட். இதே கேள்வியை நான் வேற ஒரு பிரதர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, இந்த போன வாரம் ஒரு பாஸ்டர் வந்தார்ல, அவர் 10 ரூபா போட்டால் 100 ரூபா கிடைக்கும், 100 ரூபா போட்டால் 1000 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா போட்டால் 10,000 சொன்னார். அதனால ஒரு 100 ரூபா போட்டு பார்ப்போம், கிடைக்குதா பார்ப்போம். சரி, இவர் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்குதா? தப்பு இல்லையே. கொடுங்கள் உங்களுக்கு. இது வந்து பைபிள்ல இல்லாத வசனமா இருக்குதுங்க. உன்னுடைய ஒரு முடி கூட கீழே விழாதுன்னு சொன்னாரு. இது பைபிள் இல்லாததா? இருக்குது. ஆனா உன் தலைமயிர் ஒண்ணு கூட கீழே விழாது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இப்படியெல்லாம் சொன்ன அதே டெரரான கடவுளுடைய பிள்ளைகள்கிட்ட ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மனித வடிவத்தில் வந்து சொல்றாரு, உங்களில் சிலரை கொலை செய்வார்கள் அப்படின்றாரு. நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்னா, நாம 10 ரூபாவை போட்டு 100 ரூபாய் எடுக்கிறதுக்காக, 100 ரூபா போட்டு 1000 ரூபாய் எடுக்கிறதுக்காக, ஒரு ICICI bank மாதிரி இயேசுவை யூஸ் பண்றதுக்கும் நாம யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. பிரதர், இது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். ஒரு திடீர்னு மெட்ராஸ்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு பிரதர், இங்க பாருங்க, இங்க பாருங்க பிரதர், இங்க பாருங்க பிரதர், இங்க பாருங்க பிரதர், ஒரு ஃபேர்னு ஓடுது பிரதர், இங்க பாருங்க. மெட்ராஸ்ல ரட்சிக்கப்பட்டு 15 வருஷத்துக்கு பிறகு ஒரு திருநெல்வேலி பிரதர் திரும்ப திருநெல்வேலிக்கு போறாரு. 15 வருஷத்துக்கு பிறகு. அப்ப அவங்க வீட்டுல அவங்க அம்மா பாக்குறாங்க, முத்தை 15 வருஷத்துக்கு பிறகு ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு, வீட்டை விட்டு கிளம்பி 15 வருஷம் ஆச்சு, ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு பிறகுதான் வீட்டுக்கு வரணுங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கு. ஏன்னா என்ன திடீர்னு திடுதுப்புல வந்துட்ட? அப்ப அந்த அவன் சொன்னானா, அது போன வாரம் எங்க கோயிலுக்கு ஒரு பாஸ்டர் வந்தாரா, அவர் வந்து இந்த அப்பாவையும் அம்மாவையும் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணாதான் ரொம்ப ஆயுசோட இருக்க முடியும்னு பிரசங்கம் பண்ணார்ல, அதனால உங்களை கனம் பண்ணதுக்காக வந்திருக்கேன், எனக்கு ஆயுசு கூடணும்ல அதுக்காக. உடனே அந்த அம்மா சொன்னாங்களா, உன்னை யாரையா மாற்ற முடியும், நீ அன்னைக்கும் வியாபாரி இன்னைக்கும் வியாபாரி அப்படின்னு. இந்துக்கள் நீங்க நினைக்கிற அளவுக்கு மோசமானவங்க எல்லாம் கிடையாது. பிரம்மாவுடைய முகத்திலிருந்து வந்தவன் அவருடைய தோள்பட்டையிலிருந்து வந்தவன் சத்திரியன், பிரம்மாவுடைய முகத்திலிருந்து வந்தவன் பிராமணன், அவருடைய தோள்பட்டையிலிருந்து வந்தவன் சத்திரியன், அவருடைய தொடையிலிருந்து வந்தவன் வைசியன், அவருடைய பாதத்திலிருந்து தோன்றியவன் சூத்திரன் சொல்லிக்கிட்டு ஜாதியை பிரிக்கிறாங்களே, இது சரியா தப்பான்னு இந்து இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட நான் பேட்டி எடுத்திருக்கேன். அவங்க எல்லாம் சொன்னாங்க தப்பு அப்படின்னு. ஆனாலும் ஏன் அவங்க அதை விட்டு வெளியே வரல? உடனே கேட்டேன், நீங்க நாடாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க எஸ்சின்னு வச்சுக்கோங்க, உங்க எஸ்சியை விட்டு வேற ஏதாவது ஒரு ஜாதியில உங்களால கல்யாணம் பண்றதுக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா? இல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட சம்மதிக்கிற வைக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கான்னு கேட்டேன். அது எப்படிங்க சம்மதிப்பாங்க? நல்லது எதுன்னு அவங்களுக்கு தெரியும், வெளியே வர முடியாம இருக்கிற காரணம் நாம இன்னும் ரெடி ஆகல. Because we don't know where we are seated and the purpose behind that. நம்ம எதுக்காக வேண்டி இயேசு, நம்ம ஆக்சுவலா எங்க உட்கார்ந்துருக்கோம்னா இயேசுவோடு கூட உட்கார்ந்துருக்கிறோம், பரம சிங்காசனத்துக்கு பக்கத்து சிங்காசனத்துல. ஏன் உட்கார்ந்திருக்கிறோம்? ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குது, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அந்த வசனம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது போர் வீரர்கள் யாராவது சொல்லுங்களேன். ஐயா நீங்க சொல்ல வேணாம் ஐயா, ப்ளீஸ். ஐயா நீங்க சொல்ல வேணாம், இங்க யாராவது சொல்லுங்களேன். பவுல் சொன்ன வார்த்தை, கொரிந்தியர்னு ஒரு க்ளூ கொடுக்குறேனே, ஒரு க்ளூ கொடுக்குறேன். கொரிந்தியர்ல எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. இந்த வார்த்தை வேற யாருமே சொல்லல. ஆதாமிலிருந்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துறது வரைக்கும் வேற யாருமே சொல்லல. ஒரே ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தை, எங்களுக்கோ கிறிஸ்துவனுடைய அதே சிந்தை உண்டாயிருக்கிறது. இன்னொரு இடத்துல அதே அப்போஸ்தலன் சொல்றாரு, கிறிஸ்து இயேசு இருந்த அதே சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது அப்படின்னார். யார் சொன்னது? பவுல் சொன்ன வசனம் எங்க இருக்கு சொல்லுங்க பிரதர். கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் வாசிங்க. இரண்டாம் அதிகார கடைசி வசனம் வாசிங்க.
அநேகரை போல் நாங்கள் தேவவசனத்தை கலப்பாய் பேசாமல்
பிரதர், 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல கடைசி வசனம். எஸ். அடுத்தது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வாசிகள். அந்த பொம்பளைங்க தான் கூட்டமா வாசிப்பாங்க. I remember பெண்கள் நல்லா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் வந்து, ஒரு பெண் நினைத்தால் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும், ஒரு பெண் நினைத்தால் இந்தியாவை ஆட்சி செய்ய முடியும், ஒரு பெண் நினைத்தால் விண்ணில் சென்று, ஒரு பெண் நினைத்தால் 50 கிலோ அரிசியை மணி நேரத்தில் ஆட்டி போட முடியும். ஆனால் அவங்களால முடியாத ஒரே ஒரு விஷயம் உண்டு. அது என்னன்னா, அவங்களால வாயை வச்சு பேசாம இருக்க முடியாது பிரதர். ஆனா அவங்க இங்க அமைதியா உட்கார்ந்திருக்க, ஏன் கேட்டா கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்காங்க. Listen to me. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உண்டாயிருக்கிறது, ஏனென்றால் கிறிஸ்துவோடு கூட அமர்ந்திருக்கின்றார். ஹல்லேலூயா. இந்த பட்டாபிராம வரணும்னு சிந்தை தான் இருக்கும்.
துபாய்க்கு போனோம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கு. நீ துபாய் விட்டுக்கிட்டு இந்த தெரியாத பிள்ளை. இப்பதான் புரிஞ்சு வருவாய் திறம் ஓட்டார். இவர் யார்? 15 வருஷமா 25 ஆத்மா வாய் தருண வருஷமா ஊழியக்காரங்கள் எது? அதிகமான மக்கள் நாகர். ஏன்னா ஒரு ஊழியக்கார ஐயா ஆத்மாக்கள் வர்றாங்க 500 ரூபாய். கேட்கிறேன், ஐயா உங்க சபையில ஏன் புதுசா
கொள்ளாவிட்டால்
நிறுத்து. பேசி மாதிரி தெரியும். இவன் என்ன நாங்க தலை சீவுவாயாக வசந்தா குளித்ததாக நான்கு நாட்காத பட்சத்திலே கூறிய உங்களுக்கு
மக்கள் உடனே.
இருக்காரு. ஒண்ணும் பண்ண முடியாது. திரும்ப கிடையாது. ஆண்டவன் கிறிஸ்டியன் நான் போறேன். உள்ள சிறு இன்னும் ஏன்னா ஒரு அதுக்காக அவர் வரல. கிறிஸ்டியன்ஸ் நாம சொல்லணும். அது நான்.
பிள்ளை வந்து அன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட சொல்றாரு, ஒரு பையன் ஊழியத்துக்கு வந்த பையன், அண்ணா எனக்கு ஒரு வெள்ளை பொண்ணு பாருங்க, சுடுனா ரத்தம் வர்ற மாதிரி ஒரு பொண்ணு பாருங்க. நான் சொன்னேன், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு குஷ்டரோக ஆஸ்பத்திரி இருக்கு, அதுக்கு உள்ள போனா நீ சுண்டாமலே ரத்தம் வர்ற மாதிரிப்பட்ட ஆட்களை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். என்னண்ணா கிண்டல் பண்றீங்களா அப்படின்றான். பின்ன என்னடா, அந்த கருத்த பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணுவாங்க? இவன் காக்கா கருப்பன், காக்கா மாதிரி இருக்கிறான், கருப்பு. ஆனா இந்த கருப்புக்கு சுண்டுனா ரத்தம் வர மாதிரி கேக்குது, அவ்வளவு கான்ட்ராஸ்டிவா இருக்கிறான். நான் லிசன் டு மீ. அன்னைக்கு ஒரு அம்மா, ஏ பாஸ்டர் நாங்க நாடாரு, எங்க பையனுக்கு ஒரு நாடாரு பொண்ணு பாருங்க. நான் சொன்னேன், ஆண்டவர் உன்னை நாடார். அந்த நாடார் மட்டும் என்னமோ தெரியல, வேற யாரையுமே நாடார், வேற யாரையும் நாடார். சோதரி ஆண்டவரே, ஏசப்பா பாபா பாபா பாபா. என்ன பாபா பாபா, எத்தனை வருஷமா இந்த பாபா பாபா வச்சு ஏமாத்திட்டு இருக்கிற. பக்கத்து வீட்டுக்காரன் வெக்ஸ் ஆகி அவன் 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 தற்கொலை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டான் இந்த பாபா பாபா எல்லாம் பார்த்து. பிரதர் நாங்க கம்மாள நாயுடு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கம்முன்னு போயிடு. ஐயா, எங்க அப்பன் கூட உட்கார்ந்து இருக்கக்கூடிய நான், ஐயா தேவனோடு கூட பரம சிங்காசனத்துக்கு பக்கத்து சிங்காசனம் உட்கார்ந்து இருக்கிற நான் பொழைக்கிறதுக்காக உட்காரல.